மக்களே வணக்கம். Bigg Boss Tamil season 9. So இப்போதான் பிக் பாஸுக்கே உயிர் வந்த மாதிரி இருக்கு. நான் வந்து என்னுடைய வீடியோக்களை நான் வந்து சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss வீட்டை வந்து சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணணும், ஒட்டுமொத்த பேரையும் வெளியில் அனுப்பி போட்டு க்ளீன் பண்ணணும். ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கேவலமாக நாறி போயிருக்கு Bigg Boss வீடு அப்படின்னு. ஸோ அப்போ என்னுடைய தாட்ஸும் 99.99% மக்களோட தாட்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம வெளியில இருந்து பேசிக்கொண்டிருக்கிறத உள்ளுக்குள்ள போக இருந்த உள்ளுக்குள்ள போகும்போது பிரஜினன் சந்திரா அவர்களே அதை சொல்லியிருந்தாங்க, பினாயில் போட்டு கழுவணும் அப்படின்ற மாதிரி. 100% உண்மை. அந்த அளவுக்கு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க அந்த 20 பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் அப்படிதான் பண்ணி கொண்டிருந்தாங்க. சரிங்களா? அதுல சபரி அவர்களை நம்ம வந்து விட்டுருவோம். ஏன்னா சபரி அதுக்குள்ள ஒரு தனித்து தெரிகின்ற ஒரு நபர். சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து எபிசோட்ல நடந்த மிக முக்கியமான விடயங்கள் அதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், பேச போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பிரஜினன் சந்திரா அவங்களுடைய என்ட்ரி, அந்த காதலிக்க நேரமில்லை அந்த பாட்டு இருக்கு பாருங்க பா. ஸோ அந்த ஷோங்களோட என்ட்ரியை வந்து இந்த ஷோவை எங்கேயோ அப்படியே ஒரு கேவலத்திலிருந்து ஒரு நல்ல மாதிரி கொண்டு போன மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று அவங்களோட என்ட்ரி அண்ட் அவங்க வந்து செய்த சம்பவம் நியாயமா அவங்க கொடுத்த அந்த ரிவ்யூ நிற்க வச்சு பண்ணாங்க பாருங்க, வெறித்தனமா இருந்தது. அது ஒரு விடயம், அதுக்குள்ள ஒரு டாபிக். ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம Divya Ganesh அவர்கள் இந்த Gana Vinoth அப்படின்றவன் அவனுக்கு கொடுத்தாங்க பாருங்க செருப்படி, தரமா இருந்தது. நம்ம பண்ற பழக்க வழக்கங்கள்லாம் ஒருத்தருக்கு மரியாதையை கொடுக்க வைக்கும். பொம்பளைகளை கண்ட கண்ட இடத்துல தடவுறவனுக்கு என்ன மரியாதை? 40 வயசு ஆளு Gana Vinoth அரோராவை தடவு தடவுன்னு தடவி இருக்கான். ரெண்டாவது வீக் அந்த வீடியோலாம் இப்போ வைரல். ரம்யா யோவா அப்படி மூத்தன முகம் உரசி இருக்கான். ஃபர்ஸ்ட் வீக் பின்னுக்கு தட்டி இருக்கான். கெமியா அப்படி பிடிக்கக்கூடாத இடத்துல பிடிச்சிருக்கான். கேவலமான வார்த்தை பேசுறான். அப்புறம் எப்படி அவனுக்கு மரியாதை கொடுக்க வரும்? ஸோ அதுதான் அவருடைய நிறைய வீடியோக்கள் பார்க்கக்குள்ள எனக்கு அசிங்கமா இருந்தது. அதே தான் Divya அவர்கள்ட்ட இந்த நபர் வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய கேவலமான குணத்தை, தரமற்ற செயலை Divya அவர்கள்ட்டையும் காமிச்சிருந்தாரு. Divya வச்சு செஞ்சிட்டாங்க. அதை பற்றி அப்டேட். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சபரி is back அப்படின்றதுதான். அதுல சபரி அவர்கள் அவர் சொன்ன விடயம் அதை பற்றியது. அடுத்தது அமித். நான் வந்து இந்த 4 வைல்ட் கார்டு என்று வர்றாங்க, அதுல 3 பேரை பற்றி தான் நான் வந்து சொல்லி கொண்டு வந்திருப்பேன். நாலாவது நபர் அமித்தை பற்றி நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அவர் மேல ஒரு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சு. அதை அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு ஏன் அப்படின்னு. சரி, அதெல்லாம் என்ன விடயம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்திருந்தா கேளுங்க, சொல்லுங்க, அதை பற்றியும் பேசலாம். லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இந்த எபிசோட்ல நிறைய விடயங்கள் பிடிச்சது. அதில் முதலாவது வந்து பிரஜினன் சண்ட்ரா, அந்த கணவன் மனைவி உள்ளுக்குள்ள போனது, அவங்க சொன்னது நம்ம தனித்து தான் ப்ளே பண்ணுவோம் அப்படின்றது, அதெல்லாத்தையும் விட உள்ளுக்குள்ள போனோடனே எந்த வைல்ட் கார்டு என்ட்ரியும் இதுவரைக்கும் செய்யாத அளவுக்கு அப்படியே வச்சு செஞ்சது. விஜே பார்வதியை ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணா, நான் ஃபேஸ் பண்ணா என்ன செய்ய நினைச்சேனோ பக்கா ஃபேக்கா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரிஜினலே இல்லை, பக்கா ஃபேக்கு. அதை வந்து அவங்க முகத்தை கிழிச்சாங்கல்ல, சண்ட்ரா வந்து கிழிச்சாங்கல்ல, அதுக்கு பேப்பர் இல்லை, விஜே பார்வதியோட முகத்திரைய. அவங்க வந்து விஜே பார்வதி எப்படின்னா இன்னொருத்தவங்களோட மூளைக்குள்ள போய் நான் ரியல்னு நம்ப வச்சு கொண்டு வந்தாங்க. ஆனா பக்கா டுபாக்கூர், பக்கா ஃபேக்கு. ஸோ அப்ப கிழிச்செறிஞ்சு விட்டாங்க பிடிச்சி. அங்கேயே நம்ம விசில் அடிச்சோம், கம்மோன் வேற மாதிரி அப்படின்னு. அடுத்தது வந்து நம்முடைய பிரஜின் அவர்கள் வந்து அரோரா, தூங்கி கொண்டிருந்த அரோராவை எழுப்பி விட்டாங்க பாத்தீங்களா. சேதுவண்ணா சொல்லையே பேசாம இருந்த அரோரா பிரஜின் அவர்கள் கிழிச்சோன்னா அவங்க வந்து it's very rude அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கேயே பிரஜின் வந்து இந்த கீழே விழுந்து கிடந்ததை இது இனி உயிர்ப்பிக்குமா அப்படின்னு உயிரை கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்போ பிரஜின் அவர்கள் அந்த சம்பவங்களா இருக்கட்டும், அந்த மொமெண்டா இருக்கட்டும், தாறு மாறு மக்களே, சரிங்களா, தாறு மாறு அந்த ஒரு மொமெண்ட் வந்து அந்த நிற்க வச்சு அவங்க எல்லாரையும் அந்த ரிவ்யூ பண்ணது, அவங்கள கேட்டு அதை பண்ணது best moment in Bigg Boss Tamil season 9, சரிங்களா. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஒவ்வொரு முறையும் தரமா தான் பண்றாங்க. இந்த சீசன் 9க்கு வந்த போட்டியாளர்கள்ல இத்தனை நாட்கள்ல 28 நாட்கள்ல போட்டியாளர்கள் பண்ண தரமான சம்பவம்னா சந்திரா நபி அவர்கள், இப்ப பிரஜின் சந்திரா அவங்க பண்ண இந்த மொமெண்ட் தான். ஸோ அதுலயும் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவங்க சில பேரை பாராட்டி இருப்பாங்க. அதுல சபரி அவர்கள்ட்ட அவங்க கேட்கக்குள்ள சபரி அவர்கள் சொன்னபடி சபரி அக்செப்ட் பண்ணிட்டாரு. நான் வந்து போன 5 நாட்கள் 4 நாட்கள் நான் டிஸ்டர்ப் ஆயிட்டேன், நான் பண்ணது தப்பு தான், நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். அப்ப சந்திரா சொன்னாங்க, அந்த எஃப்ஜியை தள்ளி வைங்க அப்படின்னு. இதெல்லாம் நம்ம தமிழ் Bigg Boss ல பார்த்ததில்ல மக்களை, இப்படி ஃப்ராங்கா ஃபயரா பண்ணதை வந்து பார்த்ததில்ல, வேற மாதிரி இருந்துச்சு, சரியா. ஸோ அப்ப சபரி is back. அவர் சொல்லிட்டாரு, இனிமேல் நான் வந்து ஆரம்பத்துல அவர் நல்லா தான் பண்ணாரு, ஒரு 4-5 நாட்கள் தான் அது அந்த ஒரு இதுக்குள்ள அவர் விழுந்துட்டாரு. அதுவும் அவர் ஒரு ரீசன் கரெக்டா தான் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, எல்லா பிரச்சனைக்கும் சபரி போறான், அப்ப நான் அதனால எல்லா பிரச்சனைக்கும் போகாம எங்கிட்ட வார பிரச்சனைக்கு மட்டும் நான் போகலாம் அப்படின்னு இருந்தேன் அப்படின்றது. ஸோ சபரி மேல மக்கள் ஆரம்பத்திலே பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. நடுவில் வந்து கொஞ்சம் கீழே தடுமாறின மாதிரி இருந்தது. பட் அது அவரே அக்செப்ட் பண்ணி போட்டு இப்போ வர்றது இருக்கு பாருங்க, செம, சரிங்களா. ஸோ சபரி, விகாஸ் விக்ரம், சுபிக்ஷா, வியானா, கெமி. இந்த 5 பேரையும் இவங்க நல்லா தான் சொன்னாங்க. பிரஜின் அவர்களும் சந்திரா அவர்களும், முக்கியமாக கெமியை பொறுத்த வரைக்கும் நானும் அவங்க வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, டாஸ்க் பண்ணுறாங்க, வீட்டு ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் வெளியில தெரியாமல் இருக்குது. ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. பிஆர் வைக்காம வந்துட்டாங்களோ தெரியல. வச்சிருந்தா ஒரு வேளை கெமியும் இன்னும் நல்லா போயிருப்பாங்களோ பரவாயில்ல. பட் அந்த ஒரு செக்ஷன் பிரஜின் அண்ட் சந்திரா அவர்களுடைய அந்த செக்ஷன் தாறுமாறு ரியலாக இருந்தது, ஃபயராக இருந்தது, செம. அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா Divya Ganesh அவர்கள் சொன்னதை செய்யறாங்க. முக்கியமா இந்த Gana Vinoth, எஃப்ஜே, பிரவீன் இந்த நபர்கள் வந்து பண்பாடு பழக்க வழக்கம் தெரியாத நபர்கள். என்ன பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் பண்பாடு இல்லை பழக்க வழக்கம் இல்லைன்னா அவனுக்கிட்ட தராதரம் இல்லை, தகுதி இல்லை. இதுதான் என்னோட தகுதி, என்னோட தராதரத்தில் பார்க்கறது. அப்ப அதுல நம்பர் 1 வந்து ஒரு கேவலமான ஒரு நபர் வந்து இந்த Gana Vinoth. அப்பா ஒரு பிள்ளைக்கு அப்ப பொம்பளைகளை கண்ட கண்ட இடத்துல தடவுறவன்ட்ட என்ன தராதரம் இருக்கு, என்ன தகுதி இருக்கு அவனுக்கு? அப்ப அவனை மாதிரியான நபர்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்காங்க. இவன் வந்து வரவேத்தா அடுத்த செகண்டே மொக்க பண்ணி அவனோட கானா பாட்டுல மொக்க பண்ணி பாடுறான் அவனும் அவனோட செய்கைகளும். இப்ப எவ்வளவு தூரம் நமக்கு அவனோட குணத்தை வந்து காமிக்கிறான். ஸோ அப்ப அதை வந்து அவங்க சொன்னாங்க, Divya Ganesh அவர்கள் சொன்னாங்க, டிசிப்ளின் இல்லை, டயக்ராம் இல்லை, நான் படிப்பு வேணாண்டு. ஸோ அப்போ அவன் அப்படி பண்ணைக்குள்ளேயே அங்கே இருந்த யாருமே வந்து அதை ஸ்டாப் பண்ண நினைக்கல. இதற்கு முதலும் அவங்க ஸ்டாப் பண்ண நினைக்கல, ஆனால் இவங்க பண்ணாங்க. என்ன பண்றீங்க, இது சரியான நிக்க வச்சு கேட்டாங்க பாருங்க அவனை, கானா வினோத்த. சபாஷ், வேற மாதிரி இருந்தது. சரியா, வேற மாதிரி இருந்தது. Gana Vinoth, எஃப்ஜே இவங்களுக்கெல்லாம் பிக் பாஸோட வாட்ச்மேன் இருக்கிற இடத்துக்கு கூட போக கூட தகுதி இல்லை. சரி, so Divya hats off. So அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அமித் அவர்கள் நாலாவது நபர். எனக்கு அவர் மேல பெரிய இன்ட்ரெஸ்டே இல்லாம தான் இருந்தது இது வரைக்குள்ள. அதை அவர் வந்து நிரூபிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னா இந்த வீட்டுக்கு தகுதி இல்லை, தேவையில்லாத நபர்கள் யாருன்னு கேட்கக்குள்ள சுபிக்ஷான் விகால்ஸ் சொன்னாரு. எனக்கு தெரியும். ஸோ அப்ப சுபிக்ஷா அண்ட் விகால்ஸ் வந்து டாஸ்க்கும் சரி வீட்டு வேலையும் சரி கரெக்டாக தான் பண்றாங்க, நல்லா தான் பண்றாங்க. பட் அதை அவர் எந்த பாயிண்ட வச்சு சொன்னாருன்னு தெரியல. அவர் சொல்ல நினைச்சிருந்தா சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்கு. முக்கியமா இந்த Gana Vinoth எல்லாம் இருக்கான், எஃப்ஜிஆர் இருக்கான். ஸோ அப்போ அவங்கள சொல்லாம அவர் அமித் வந்து சொன்னது அகெயின் அமித்தை பத்தி என்னுடைய ஒப்பீனியன் கரெக்டு தான்ப்பா அப்படின்றத அமித்தை வந்து நிரூபிச்ச மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? ஸோ பட் what ever, இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸில் எனக்கு வந்து பிரஜின், சந்திரா, Divya Ganesh ஆரம்பத்தில் நான் உங்ககிட்ட என்னத்தை சொன்னனோ அதை வந்து அவங்க நிரூபித்தது, அந்த ஃபேரா பண்ணது வெறுத்தன மக்களே. ஸோ நீங்கள் எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.